இப்போ அந்த செடியை பார்த்துருப்பீங்க. அதாவது நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த முலாம்பழம் விதைகளெல்லாம் வந்து தொட்டியில் போட்டு வச்சேன். தர்பூசணி விதைகள், முலாம்பழ விதைகள் எல்லாம் போட்டு வச்சேன். எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். அதாவது நம்ம வேண்டான்னு தூக்கி போடுறது, அது விதைகளாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு அது வேணாம், விதையை சாப்பிட முடியாதுன்னு தூக்கி போடுறோம். அதுவே வந்து அந்த மண்ணில் ஊனி வேராக வந்து கொடியாக படர்ந்து பூ பூத்து காய் காய்க்கும்போது நம்மளை வேண்டான்னு ஒதுக்குற உறவுகளுக்கு முன்னாடி நாம் ஏங்க நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்க. விதைகளுக்கு இருக்கிற அதே பக்குவமும் அதே மன தைரியமும் கடவுள் நம்மக்கிட்டையும் கொடுத்துருக்கிறாரு. நம்பிக்கையோடு எழுந்து வாங்க. நாமளும் பூவாய் பூத்து காயாய் காய்ச்சி கனியாய் மலருவோம். நம்ம வாழ்க்கையிலையும் ஜெயிப்போங்கிறத நம்பிக்கையோடு கொண்டு போங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபியோட ஆரம்பிக்கலாம். இந்த நாள் எப்போவுமே உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எப்போவுமே நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிற எல்லா காரியங்களையும் ஜெயிச்சு நல்லா இருக்கணுங்கிறதும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க, இது வந்து நான் சின்ன வயசில் அம்மா வந்து சில நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் ரசம் வச்சு ஆம்லேட் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஆம்லேட்டுக்கு வந்து அந்த மிளகு தூள் வந்து தூவி கொடுக்குறது அவ்வளோ வாசமாக இருக்கும். மிளகு தூளில் என்னங்க வாசம் இருக்க போகுது அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. அந்த மிளகுத்தூளில் அம்மா வந்து 2 பொருள் சேர்த்தாங்க. அதை சேர்த்து அந்த அம்மியில் வச்சு, அப்போல்லாம் மிக்சி கிடையாது இல்லையா, அம்மியில் வச்சு நுணுக்கி ஆம்லேட் மேலே அப்படி தூவி கொடுப்பாங்க. அவ்வளோ வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை நான் இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். pepper தூள் வந்து நான் கடையில் வாங்க மாட்டேன், வீட்டிலே ரெடி பண்ணிப்பேன். அந்த ஈஸியான நல்லா ஹெல்த்தியான வாசமான மிளகுத்தூள் எப்படி பண்ணலாம்? இது வந்து ஆம்லேட் ஆஃப் ஆயிலுக்கு மட்டும் இல்லைங்க, பாலில் கூட நீங்கள் கலந்து குடிக்கலாங்க. சளி இருமலுக்கெல்லாம் நல்லா கேட்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அளவு எடுத்துக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு கப் அளவுக்கு, அதாவது நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன மிளகு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா குவியலாக இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன். இது நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மணம் மாறாமல் இருக்கும். இதை இப்போ நல்லா இந்த மாதிரி இரும்பு கடாயில் வறுக்கும்போது உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டுரும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இரும்பு கடாய் அடிகனமான கடாய் எடுத்துகிட்டு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இன்னொன்று, மிளகு வறுக்கும்போது அதிகமாக வறுத்துட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும். அப்போ வந்து மிளகு தூள் வந்து ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால் இரும்பு கடாய் வந்து உங்களுக்கு சீக்கிரம் சூடாயிரும். சூடாகிறதுனால உங்களுக்கு டக்குன்னு வேலை முடியும். அதனால் நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டிங்கனால போதும். ஒன்று போல் மிளகு வறுபட்டுருச்சுன்னா மிக்சியில் அரைக்கும் போதும் நல்லா ஒன்று போல் பவுட்ரு ஆயிரும். அந்த தூள் வந்து ஆம்லேட்டில் நம்ம தூவும் போது நல்லா பவுட்ரு சூப்பராக இருக்கும். இப்போ வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். மிளகு தட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் இது கூட இன்னொரு பொருள் என்ன தெரியுமா? ஒரு 1/4 கப் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இரும்பு கடாய் நல்லா சூடாக இருக்குது, அதனால் கவனம். நம்ம சீரகம் சேர்த்துட்டு அதையும் லேசாக இப்படி வறுத்து விட்டுடலாம். இது நம்ம பாலில் ஊற்றி குடித்தோம் நைட்டு அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. தூக்கம் வராதவங்க இதை சீரகம் மிளகு இதோட இன்னொரு பொருள் சேர்ப்பேன் இல்லையா, அதையும் கலந்து நல்லா பவுட்ரு பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகும்போது பால் சூடு பண்ணி அதில் ஒரு கொஞ்சமாக உங்களுக்கு அந்த வாசம் எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து கூடவே பனங்கற்கண்டு சேர்த்து ஆற்றி குடிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். தொண்டையில் சளி இருக்கிறவங்க அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சளியெல்லாம் காணாமல் போயிடும். இந்த சீரகமும் நல்லா கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்க, சீரகமும் வறுபட்டுருச்சு. ரொம்ப சீரகம் நம்ம கருகிற மாதிரி வறுத்துட்டோம் அப்படின்னா இதுவுமே கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு மிளகோட சேர்த்துருங்க. இப்போ இதோட இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 5-6 கொத்து கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம உருவிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இன்னொன்று முடி வளர்ச்சிக்கும் நல்லது, உடம்புக்குமே நல்லா சத்து கிடைக்கக்கூடியது அந்த கருவேப்பிலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. இது ஃப்ரெஷ் கருவேப்பிலை தான் எடுக்கணுமான்னு அப்படி இல்லைங்க, நம்ம காஞ்சது கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா இதோட நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. பாலில் நம்ம கலந்து குடிக்கிறதா இருந்தால் இந்த மிளகுத்தூளோட நீங்கள் உப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது. நான் வந்து சளி பிடிச்சது அப்படின்னா பாலில் கலந்து கொடுப்பேன். அதனால் நான் வந்து இதோட உப்பு சேர்க்கல. நீங்கள் வந்து ஆஃப் ஆயில், ஆம்லேட்டு, சிக்கன் கிரேவியெல்லாம் பண்ணும்போது லாஸ்ட்டில் இதை ஒரு ஸ்பூன் சேர்த்து அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த சிக்கன் கறியெல்லாம் ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக. அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு லேசாக இதோடய சேர்த்து வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொஞ்சம் முறுமுறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ஏன்னா இது ஈரப்பதம் இருந்துச்சுன்னு சொன்னால் பூஞ்சான் வந்துடும். அதனால் இதை ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா கொஞ்சம் கையில் எடுத்தால் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலையை சுருண்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி வறுத்துட்டோம்னா அந்த சட்டி சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். நம்ம கருவேப்பிலை மட்டும் கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி இப்போ இருக்குதா, இப்போ இதிலே விட்டுடலாம். அந்த சட்டியிலே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். இந்த சூட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இங்கே அதுக்குள்ளே மிளகு சீரகமும் நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்க வேண்டியதாங்க. இவ்வளோதாங்க அந்த சிம்பிளான ரெசிபி. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. கருவேப்பிலையுமே வருங்க, பார்த்தீங்களா எப்படி மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சட்டி ஆனால் லேசாக சூடாக தான் இருக்குது, ஏன்னா இரும்பு சட்டி இல்லையா. கருவேப்பிலை ஆறிடுச்சு. இதை அப்படி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்ச மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதோட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். என்ன தெரியுங்களா? ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. அதனால் நம்ம மஞ்சள் தூள் வந்து ஆஃப் ஆயில் ஆம்லேட்டுக்கெல்லாம் வந்து நம்ம சேர்த்து மேலே தூவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது என்னென்னா, அந்த முட்டையில் சொல்கிறாங்க கிருமிகள் இருக்கும், ஆஃப் ஆயில் சாப்பிடாதீங்க கிருமிகள் இருக்கும்னு. இந்த மஞ்சள் தூள் சேர்க்குறதுனால அந்த கிருமிகள் நம்மளை எந்த எஃபெக்ட்டும் பண்ணாது. இப்போ நீங்கள் ஆசை தீர ஆஃப் ஆயிலெலாம் சாப்பிட்லாம். சரி, இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேங்க. இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு பாருங்க. ஆஹா, ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ வாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ஃப்ளேவரை எவ்வளோ தூரம் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை இப்படியே நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது, அதோட மணமும் போகாது. சூட்டோடு வைக்கும்போது சிலப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியிலெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி பூஞ்சான் மாதிரி வர ஆரம்பிக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நல்லா காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிடுங்க. சூப்பரான மிளகுத்தூள், அதுவும் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து அதோட ருசியை அனுபவிச்சிருக்கோம். அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க, பத்திரமா இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.